இது கந்தசாமி சாலை, பெரியார் நகர். இன்று நடைப்பயிற்சிக்காக இந்த வழியாக சென்று பிறகு ஜவஹர் நகர் வழியாக அகரம், திருவிக்கா நகர், கென்னடி ஸ்கொயர். இன்றைக்கு மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே வரும் வழியில் எனக்கு தெரிந்தவர் ஒருவர் அந்த செந்தூரத்தை அந்த புருவத்திலிருந்து மண்டை வரை முடி கொஞ்சம்தான் இருக்கும் அவருக்கு, அது வரைக்கும் அவர் போட்டிருந்தார். அவர் பேர் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் பெருமாள் பக்தர், மிகப்பெரிய பெருமாள் பக்தர். காலையிலேயே அஞ்சு மணிக்கு எழுஞ்சி பெருமாள் கோயில் போயிட்டு அகரத்தில் இருக்கக்கூடிய பெரவள்ளூர் அங்கே போயிட்டு வர வழியில் டீ சாப்பிட்டு வருவார். இங்கே திருவிக்கா நகரில் பக்கத்தில் தான், வெற்றி நகர் தான் அவருக்கு வீடு. அடிக்கடி வரும்பொழுதெல்லாம் பேசுவேன். இன்றைக்கி இந்த செய்தி என்ன சொல்ல போகிறேன்னா, வர வழியில் என்னை பார்த்துட்டு வணக்கம்லாம் சொன்னேன். என்ன சட்டை அயன் பண்ணாமல் போட்டிருக்கீங்களே அப்படின்னாரு. இது காட்டன், இது காட்டன்கிறதுனால நான் அயன் பண்ணி போடுறதில்ல அப்படின்னு சொன்னேன். ஐயோ, இது நல்லதே இல்லை, இது நீங்கள் அயன் பண்ணி நல்லா டீசெண்டாக நல்லா போகணும் அப்படின்னாரு. அவருக்கு நான் பதில் சொன்னேன். நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன், அப்போ நல்லா தான் போடுவேன், காட்டனே யூஸ் பண்ண மாட்டேன், பாலியஸ்டர் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ காட்டன் தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன், பேண்ட்டாக இருக்கட்டும் அல்லது சட்டையாக இருக்கட்டும், இதெல்லாம் ரெடிமேடு தான், அதனால் நான் அயன் பண்ணுறது இல்லை அப்படின்னாரு. அட போங்க சார், நீங்கள் அயன் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், அந்த லுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. சரி, அவர் சொல்கிறத நான் மறுக்கிறது இல்லை, அப்படியே வந்துட்டேன் நான். ஏன்னா அது நான் வந்து அயன் பண்ணி போடுறதுங்கிறது வேலைக்கு போகிறவங்க டீசெண்டாக இருக்கும் அப்படிங்கிறது. நம்மளாம் ரிட்டையர்டு பர்சன், இனிமேல் நமக்கு வந்து நல்லா டீக்காக ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு விட்டு போச்சு. வாட்சி வச்சுருந்தேன், கை கடிகாரம், அதை விட்டுட்டேன். தங்கம் வச்சுருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டேன், சிறிய வயசுலேயே விட்டுட்டேன்.
எதுவுமே போடுறதில்ல. மொபைல் மட்டும் கையில் வச்சுருக்கேன், தொலை தொடர்புக்காக, கம்யூனிகேஷனுக்காக. மற்றபடி எனக்கு இந்த எதுலேயும் ஆடம்பரத்தில் ஆர்வமே சுத்தமாக கிடையாது. சுத்தமாக ஆடம்பரத்துக்கு கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டேன், துறந்துட்டேன்னு தான் சொல்லணும். எல்லாவற்றையும் துறந்துட்டேன். எப்படி கௌதம புத்தர் சொன்னாரோ, துறந்துட்டேன். எத்தனையோ பேர் தன்னுடைய ஆசை ஆசை பாசங்களை, குடும்பத்தை கூட விட்டுவிட்டு பல துறவிகளாக மாறிவிட்டார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு
சார், பெரியார் நகர் ஒன்பதாவது தெரு எங்கே சார் வருது? பெரியார் நகர் ஒன்பதாவது தெரு.
பெரியார் நகர் ஒன்பதாவது தெரு உள்ளே போய் தான் கேட்கணும்.
அப்படி இது என்ன ஊர் சார் இது?
இதுவும் பெரியார் நகர் தான்.
அப்படிங்களா சார்?
ஆமாம், பெரியார் நகர் தான்.
ஆ, ஒன்பதாவது தெரு போகணும் சார்.
எந்த இடம் நீங்கள் போகணும்?
அதான் எனக்கு அட்ரஸ்ஸு.
ஒன்பதாவது பக்கத்தில் ஏதாவது இருக்கா?
பக்கத்தில் கடை கடைங்கள்லாம் இருக்குது.
ஆ.